ஓப்பனா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இது வந்து எலிப்பொறி எலிப்பொறி அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த எலிப்பொறியில போயிட்டு ஜாக்லின் சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலங்க. ஜாக்லினை வந்து தூக்கிட்டாங்க. ஸோ மிட் வீக் எவிக்ஷன்ல தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்குல்ல, அதெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக மிட் வீக் எவிக்ஷன்ல அவங்க போகல, அவங்க போனது பார்த்தீங்கன்னா அந்த எலிப்பொறியில மாட்டி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மிட் வீக் எவிக்ஷன் சில பேர் சொல்லிட்டு இருந்தாலும் அது உண்மையில அங்க வந்து எலிப்பொறியில பக்காவா அவங்க சிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளாவே பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுலேருந்து புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. புலம்பிக்கிட்டு அவங்க என்ன மேட்டர்னா அவங்களுக்கு வந்து போகணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா ஓட்டு போட்டிருக்காங்களே எனக்கு, ஸோ நான் போய் பொட்டி எடுக்கணும் அப்படி ஏதாவது இந்த டாஸ்க்ல வந்து என்னோட கான்ட்ரிபியூஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிக்கிட்டே இருந்தாங்க. மேட்டர் என்னன்னா அவங்களால ஓட முடியாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். அதுலயும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாப்ல, அவர் போய் பொட்டி எடுத்து வந்ததுக்கப்புறம் ஜாக்லின் இது உன்னோட கிரவுண்டா இருந்தா நீ இறங்கி விளையாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. கிளியரா தெரிஞ்சு முத்துக்கலாம் கண்டிப்பா ஜாக்லினால ஓடி போய் எடுக்க முடியாது. ஏன்னா முத்து வந்து அவ்வளோ ஃபாஸ்டா ஓடியே பார்த்தீங்கன்னா அந்த 15 செகண்ட்ல 12 செகண்ட்ல தான் உள்ள வர்றாரு, 12-13 செகண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது 2 செகண்ட்ல தான் முத்துவை மிஸ் ஆனாப்ல. ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல ஜாக்லின்லாம் கம்பல்சரி சிக்கிடுவாங்க இந்த இதுல அப்படின்ற மாதிரி முத்துக்கும் தெரியும். என்ன மேட்டர்னா ஒரு லிமிட் வரைக்கும் தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி ஜாக்லின் நீ போவாத, போனா மாட்டிப்ப அப்படின்றது ஓப்பனா சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு முடிவெடுன்னு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா இந்த மாதிரி போய் சிக்கிடுவேன் அப்படின்றது தான் அவர் அவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா முத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பயமுறுத்துறான் பயமுறுத்துறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லை, ஆக்சுவலாக முத்துவுக்கு தெரியுது இங்க ஜாக்லினால முடியாதுன்னு. ஜாக்லினால முடியாத ஒரு விஷயத்தை வந்து நீ முடியும் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னா கண்டிப்பா இந்த மாதிரி நிலைமை தான் வரும்ன்றது ஆப்வியஸாக தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் ஜாக்லின் எவிக்ட் ஆனதை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே எப்படி சொல்றது, ஒருத்தவங்க 15 வீக்கா நாமினேட் ஆகி வந்தாங்க. கடைசியில் அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல டாப் 5ல இருக்கக்கூடிய ஆள் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு டாஸ்க்ல வந்து போறது உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். எனக்கு மட்டும் இல்லை, பார்க்குற எல்லாருக்குமே கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா எப்படி சொல்றது, இப்போ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப் பிளே விளையாடிட்டு வந்தது. இப்போ பவித்ரா போகும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்குமா, பவித்ரா இன்கேஸ் சிக்கி இருந்தா இந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா ஜாக்லின் சிக்கும் போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்றது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த பொண்ணு விளையாடி இருக்கு. ஆக்சுவலாக ஜாக்லின் வந்து கேம் பிளே பண்ணாம இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. யார் இங்க வந்து ஒரு டிசர்விங் டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா முத்துக்குமரன், ஜாக்லின், அதுக்கு தீபக், இவங்கள தான் பார்த்தீங்கன்னா டிசர்விங் டாப்னே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தீபக்கை போன வாரம் பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் அநியாயமாக தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா தீபக் தூக்கும் போதே பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா ஓட்டிங் நீங்க இது பண்றீங்க, ஆக்சுவலாக எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த ஜாக்லின் போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே அன்ஃபேர்னு சொல்லிட்டு எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஜாக்லின் இந்த நியூஸ் லீக் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த பேர் கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இப்போ ஜாக்லின் போனது அன்ஃபேர்னு சொல்றாங்களே, இந்த இடத்துல உண்மையிலே பிக் பாஸ் டீம் இந்த டாஸ்க் வச்சது அன்ஃபேரான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் ஒரு பட்சத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் அன்ஃபேரா இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க, ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரின்னு சொல்லலை, இதுல வந்து நீங்க கலந்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லல. ஆனா மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் போயிட்டான், ரயன் போயிட்டான், சௌந்தர்யா போயிட்டாங்க, அதுக்கடுத்து பவித்ரா போயிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் போய் அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது ஆப்வியஸா ஜாக்லினுக்கு தோணாதா, ஏன்டா இவங்கெல்லாம் போய் பங்கெடுத்துக்கும் போது நான் யார் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. அந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் போயிருக்காங்க.
ஆனால் மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து போயிட்டு பாதியில ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பவித்ரா பார்த்தீங்கன்னா போயிட்டு 2 லட்சம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. மேபி அவங்களால பவித்ராவால பார்த்தீங்கன்னா jacquline சௌந்தர்யா விட கொஞ்சம் பெட்டரா ஓட முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே என்ன சௌந்தர்யாவால ஓட முடியும், இது ஜாக்லினோட பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவால பெட்டரா ஓட முடியும் அப்படின்ற மாதிரி எனக்குமே தோணும். ஆனால் சௌந்தர்யா ஏன் பண்ணலன்னு தெரியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாதியில ஓடி வந்துட்டு இருக்காங்க. அது கூட கொஞ்சம் இன்டெலிஜென்ட் மூவ் தான். டாஸ்கில் கலந்துக்கிட்ட மாதிரி ஆச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பொட்டி எடுக்கணுமோ எடுக்க அது நம்ம மேட்டர் இல்லை. ஆனால் டாஸ்க்ல என்னோட பங்களிப்பு இருக்குல்ல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடல. எனக்கு தெரிஞ்சு jacquline அந்த மாதிரி ஏதாவது வேலையை பார்த்துருக்கலாம். போயிட்டு ஓடுற மாதிரி ஓடிட்டு கொஞ்சம் தூரத்தில் திருப்பி ஓடி வந்துருக்கலாம். ஏன்னா இப்போ டாஸ்க்ல நான் கலந்துக்கலன்னு யாராலும் சொல்ல முடியாதுல்ல. நான் என்னோட எப்படி சொல்ல என்னோட பங்களிப்பு அதில் இருக்குல்ல, நான் இதோட எஃபர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சிடலாம். இப்போ சௌந்தர்யா ஆர்மி அதை வச்சு தானே உருட்டிட்டு இருக்கு. அதாவது எங்க தலைவி பாடுறா போய் அதில் அவங்களோட பங்களிப்பு இருக்கணும், அவங்களால முடியலனாலும் பங்களிப்பு இருக்கணும், போய் கலந்துக்கிட்டாங்களே அதுதான் நாங்கள் கெத்து அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறதுக்கு காரணம் என்ன, இது ஒரு கடைச்சச்சி இதை வச்சு உருட்டி ஒப்பேத்திக்கலாம் அப்படின்னு நம்ம தான் ஒப்பேத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ எல்லாருமே அதில் இப்போ எல்லாரோட இன்புட்டும் அதில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல நினைக்கும் போது அதில் கலந்துக்கிறதுல தப்பே இல்லை. இப்போ விஷால் வந்து கலந்துக்கிட்டாரா என்ன அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா நேற்று வரைக்கும் விஷால் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி நான் தான் ஃபர்ஸ்ட் போய் இப்போ நெக்ஸ்ட் அந்த டாஸ்க் லெட்டரை படிக்கும் போதே போய் நின்றுவேன் நின்றுவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த எந்த அப்டேட்லையும் பார்த்தீங்கன்னா விஷால் போய் அந்த டாஸ்க்ல கலந்துக்கிட்டாரு, போய் பொட்டி எடுத்தாருன்னு வரல, இல்லை பொட்டி எடுக்கும் போது மாட்டிக்கிட்டாருன்னு வரல, எந்த கருமும் வரல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஷால் கலந்துக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். வெறும் வாய் உதார் தானே பாஸ் நீ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்ல தோணுது. ஒரு பக்கம் எப்படின்னா அது விஷால் என்னதான் கலாச்சாரமே அவரோட மூவ் வந்து ஒரு இன்டெலிஜென்ட் மூவாக தான் இருக்கும். இப்போ jacquline மாட்டும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல விஷயமா தானே தோணும். நல்லா நம்ம போய் மாட்டலையே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் விஷால் கம்பல்சரி வரதா செய்யும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தாங்க. ஏன்னா ஒருத்தவங்க இவ்வளோ தூரம் 15 வாரமாக நான் வந்து நாமினேஷனில் ஒரு வாரம் விடாமல் எல்லா வாரமும் நாமினேஷன், இது ஹிஸ்ட்ரி அப்படின்றாங்க. இது வரைக்கும் பிக் பாஸ்ல வந்து இந்த மாதிரி யாருமே நாமினேட் ஆனது இல்லைன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்த மொதல் நாள் அந்த பெட்டு பிரச்சனை இல்லை, ஏதாவது இந்த பெட்ரூம் எனக்கு வேணாம் அப்படின்னு ஆரம்பிச்ச பிரச்சனை கடைசி வீக் வரைக்கும் போட்டு அடி அடி அடின்னு அடி வாங்கின யாருன்னு பார்த்தீங்கன்னா jacquline தான். ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீமுக்கு முத்துக்குமரனுக்கு டார்கெட் யாரு, jacquline தான். ஏன்னா டஃப்பான பிளேயர். அதை கூட நேற்று கூட jacquline சொல்லியிருந்தாங்க, நான் என்ன பொறுத்த வரைக்கும் முத்து தான் டஃப்பான பிளேயர் நினைச்சிட்டு இருந்தேன், அதே மாதிரி அவன் என்ன டஃப்பான பிளேயர் நினைச்சிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக போயிட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது அப்படின்றதுனால ஒரு மாதிரி நல்லா தான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எதிரிகள் மாதிரி இருக்காது. ஓகேங்களா, ஏதோ ஒன்று இவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒத்து போகாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்குமே தவிர அது முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இது என்னன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட்டை போட்டு வந்தாங்கல்ல, அவங்கள ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போறது தானே கரெக்ட். இந்த மாதிரி ஒரு டாஸ்க்ல வந்து எவிக்ட் பண்றது வந்து கரெக்டா அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அன்ஃபேர்னு தோணுது. ஏன்னா இப்போ 100 நாள் ஒருத்தவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்க, அந்த 100 நாள் எஃபர்ட் எடுத்து ஒரு ஜஸ்ட் ஒரு 15 செகண்ட் 20 செகண்ட் ஒரு டாஸ்க்ல வச்சு காலி பண்றதுன்றது அது எந்த வகையில நியாயம் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இப்போ jacquline இப்போ எல்லாருக்கும் அது ஒரே இதான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு jacquline மாட்டினத்துல முத்துக்குமரன் மாட்டியிருந்தா என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க. முத்துக்குமரன் அந்த 15 செகண்ட்ல வர முடியாம போயிருந்தா எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒருத்தர் டைட்டில் வின்னர் கேப்பபிள், இவன் டைட்டில் அடிச்சிருவான் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அவன் மட்டும் அந்த டாஸ்க்ல வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரயன் மிஸ் ஆனாலும் சரி, பவித்ரா மிஸ் ஆனாலும் சரி, விஷால் மிஸ் ஆனாலும் சரி, பெரிய பெரிய இம்பாக்ட் இல்லை. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப் 2க்கு இவங்க போவாங்களா அப்படின்றது 100% நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓப்பனாக சொல்லுங்க, ரயன் என்னதான் டாஸ்க் பீஸ்டாக இருக்கட்டும், பவித்ரா என்னதான் பியூர் சோலாக இருக்கட்டும், விஷால் என்னதான் பார்த்தீங்கன்னா நல்ல பையனாவே இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு லவர் பாயாவே இருக்கட்டும், இது எவ்வளோ என்னதான் இருந்தாலுமே ஓட்டுன்றது பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்து ஜாக்லின், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டு ஏறி இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் தான் டாப் 2 அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது ரெண்டாவது சௌந்தர்யா விட ஜாக்லின் தான் ஓட்டு அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷனில் அப்படிப்பட்ட ஒரு பிளேயரே அங்கே இல்லை, டாப் 5லேயே பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பாக ஜாக்லின் ஃபேன்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். ட்விட்டரை பார்க்கும்போது அவங்க போடுற ஒவ்வொரு போஸ்டையும் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஓகே என்னடா இது, அதாவது எப்படி சொல்றது, அவங்களோட ஃபீலிங்கை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இவ்வளோ நாளாக ஒருத்தவங்களுக்கு 15 வாரம், ஏன்னா யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுக்குமே இந்த மாதிரி தொடர்ந்து யாரும் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. ஜாக்லினோட ஃபாலோ சப்போர்ட்டர்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஜாக்லின் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஜாக்லினுக்கு அந்த ஓட்டை போட்டு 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 பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் கொண்டு வரும்போது அவங்களுக்கு அது ரெகுலர் பேட்டர்னாவே ஆயிருக்கும். 15 வாரமாக ஓட்டு போட்டிருக்காங்களே, ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 2 வாரம் மிஸ் ஆயிருக்கும், 3 வாரம் மிஸ் ஆயிருக்கும். ஆனால் ஜாக்லினுக்கு தொடர்ந்து போறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பேட்டர்னாவே இருக்கும், தினமும் ஓட்டு போடுறது. ஸோ அப்படி போட்டு கொண்டு வந்த ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இல்லை, அவங்க வந்து ஃபினாலே வீக்லேயே இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தான், ரொம்பவே கஷ்டமா இருக்க விஷயம் தான், நம்மளாலையும் புரிஞ்சிக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா என்ன பண்றது, வேற வழி இல்லை, அது ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அவனுங்க ரூல்ஸ் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு டாஸ்க்னு வச்சதே அந்த அதான் ஆல்ரெடி சொன்னேன், எலி பொறி எலி பொறி எதுக்கு வைக்கிறானுங்க, எலியை பிடிக்கிறதுக்கு தான். அந்த எலியா ஜாக்லின் இருப்பாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலே கஷ்டமான விஷயம் தாங்க. ஏன்னா இப்போ இதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. எப்படின்னா ஜாக்லின் வந்து இப்போ எவிக்ட் ஆயிட்டாங்களா, இது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் ரவி தான், அவர் வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக ஜாக்லினை வந்து அமுச்சு விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி. அடா பாவீங்களா, இவ்வளோ நாள் ஜாக்லினை வந்து எப்படி சொல்றது, இந்த சவுண்ட் ஆர்மி இருக்குல்ல, சவுண்ட் ஆர்மி ஜாக்லினை போட்டு துவ துவன்னு துவச்சிட்டு இருந்தது. இந்த மாதிரி தங்க போல இல்லடா, அது தகர போல தகர போலன்னு சொல்லிட்டு துவச்சிட்டு இருந்தது. இப்போ என்ன தெரியுமா அவங்களோட மைண்ட் செட், அதாவது எவ்வளோ கீழே வேணா ஓட்டுக்கு இறக்குவீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ என்ன வேணா ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்த பிறகு சரி ஓகே ஜாக்லினோட சப்போர்ட்டர்ஸை நம்ம பக்கம் திருப்பணும். அடா பாவீங்களா, ஏன்டா இவ்வளோ கேவலமா வேலை பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா என்னதான் ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸா இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து சௌந்தர்யா பிடிச்சிருந்தா தான் ஓட்டு போடுவாங்க. ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஓட்டு போட, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜாக்லினே வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாலும் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு உன்னை பிடிக்கும், அதே சமயத்தில் நான் அடுத்து உனக்கு அடுத்து யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு தான் போடுவேன். உனக்கு அடுத்து சௌந்தர்யா பிடிச்ச போடுவேன், உனக்கு அடுத்து முத்துக்குமரன் பிடிச்சா போடுவேன். அதுக்காக இப்போ உன்னை பிடிக்குன்றதுக்காக நீ யாரை காமிக்கிறோ அவங்களுக்கு போட முடியாது அப்படின்ற மைண்ட் செட் தான் மொத்த பேருக்கு இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி சொல்ல, இதை வச்சு அப்படியே ஒரு ஓட்டை வந்து எப்படி புல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இவ்வளோ கேவலமாக இறங்க வேணாண்டா அப்படின்னு நம்ம தான் தோணுது. ஆனால் உண்மையிலே ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்க, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், கஷ்டமான ஒரு நியூஸ் தாங்க. இந்த நியூஸ் வந்து காலைல கேட்கும் போது என்னடா இது இப்படிப்பட்ட நியூஸ் காலங்காத்தால இந்த மாதிரி ஒரு அப்டேட் வரும்போது எனக்கு பார்க்கும்போது உண்மையிலே கஷ்டமா இருந்தது. ஏன்னா நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பல நான், ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்க மிட், அதாவது இந்த மாதிரி போய் பொட்டி எடுக்க போய் அதில் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்பல. ஆனால் இன்னைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் அதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது எனக்கு அப்போதான் தோணுச்சு, ச்சே, இது நடக்காம இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் தோணுச்சு. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எத்தனை பேர் ஜாக்லின் ஃபேன்ஸாக இருந்திருப்பீங்களா? ஆக்சுவலி இவ்வளோ நாள் ஜாக்லின் தொடர்ந்து ஓட்டு போட்டிருப்பீங்களா? உங்களோட ஃபீலிங் என்னவா இருக்கு? ஆக்சுவலாக இந்த மாதிரி பண்றது வந்து எப்படி ஏற்றுக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா, இல்லை இது வந்து பண்ணிருக்க கூடாது, கடைசி வரைக்கும் ஃபினாலே ஸ்டேஜுக்காவது கொண்டு வந்துருக்கணும் அப்படின்னு மாதிரி தோணுதா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.